வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்பயுமே மண் சட்டியில் சமைக்கிறதுக்கு முதல்ல சுடுதண்ணி வச்சு நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறமா தொடச்சிட்டு நம்ம அடுப்பில் வச்சு சமைச்சிக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லேசாக சூடேறினோடனே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லேசாக கலர் மாதிரி வந்த உடனே நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அது கூடவே கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, 4-5 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி தான் வதக்க போகிறோம், இன்னொரு தக்காளி வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா மீன் குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இதோடையே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம செய்கிற மீன் குழம்பு பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செய்கிறது. அதனால தான் நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து நமக்கு கணுசம் வேணும் இல்லையா, நிறைய மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டாலுமே அது வந்து நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கிற மசாலாவோடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்ல பெரிய எலும்புச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு அது கூடவே குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். தக்காளியோடைய பொடி வகைகள் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வதக்கி குழம்பு வைக்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்க்குறப்ப முந்தி நம்ம அம்மாலாம் சமைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ருசியில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பச்சை வாடை போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற மீன் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் தான். 1/2 கிலோ நெத்திலி மீன் தான் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு நல்லா கொதித்து லேசாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, பச்சை வாடை எல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி மீனை சேர்த்துக்கலாம். நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா போட்ட உடனே வெந்துடும். அதனால் எப்பயுமே பச்சை வாசனையெல்லாம் குழம்புல போனதுக்கப்புறம் மீனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. மண் பாத்திரங்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமுமே குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சமையல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.